வணக்கம். நம்ம ஆப்பில் சேட் பாக்ஸ் கொடுத்துருந்தோம் இல்லையா? அந்த சேட் பாக்ஸில் ஒரு நண்பர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு, ஜெகன். ஐயா வணக்கம், நான் ஜாதகம் ஃபாஸ்ட்ராக் பார்ட் 8இல் உங்கள் வீடியோவை பார்த்தேன். அதன் அடியில் எனக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை வினவுகிறேன். ராசி சக்கரத்தில் லக்கினம் பூராடம் 3இல் விழுந்தால் நவாம்ச சக்கரத்தில் துலாமில் விழும் எனில் லக்கினம் பூராடம் 3இல் எந்த பெண் குழந்தையும் பிறந்திருக்காதா? இதை பற்றி மேலும் விளக்கம் வேண்டுகிறேன். இந்த கணக்கின்படி எனது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் ஜாதகத்தை எடுத்து கணித்த பொழுது சிலருக்கு மாறி இருந்தது. நேரத்தை சிறிது முன்னோக்கி சென்றபோது சிலருக்கு ராசி கட்டத்தில் உள்ள லக்னமே மாறியுள்ளது. ஆகையால் இது பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியது. தாங்கள் தயவு கூர்ந்து இதற்கு விளக்கம் கொடுக்கவும் நன்றி அப்படின்னு கொடுத்துருந்தார். அதாவது விஷயம் என்னென்னா, பூராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் ஆண் குழந்தையும், 2ஆம் பாதம் பெண் குழந்தையும், 3ஆம் பாதம் ஆண் குழந்தையும், 4ஆம் பாதம் பெண் குழந்தையும் பிறக்கும். இப்படி பிறந்ததுனா தான் அந்த கால்குலேஷனும் கரெக்டு, அந்த குழந்தை பிறந்ததும் கரெக்டு, குறிச்சிருக்க டைமும் கரெக்டு. நம்ம கணக்கு போடுறப்ப இந்த மாதிரி மாறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சப்போஸ் இப்போ நீங்கள் சொல்கிற இந்த கேஸில் பூராடம் 3ல் ஆண் குழந்தை தான் பிறக்கணும், பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த டயத்தை பின்னோக்கி அட்ஜஸ்ட் பண்ணி பூராடம் 2 வர்ற மாதிரியான கால்குலேஷனை தான் போட்டு அதை தான் ஜாதகத்தில் எழுதணும். அப்படி தான் பண்ணுவாங்க, மேனுவலாக பண்ணலை. ஆனால் கம்ப்யூட்டரில் கணிக்கிறப்ப இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு இருக்காது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சில டைமில் வந்து இப்போ உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம்னா ஆண் குழந்தை, 2ஆம் பாதம்னா பெண் குழந்தை. அப்போ இந்த மாதிரி உடைபட்ட நட்சத்திரங்கள் லக்னத்துக்கு கணிச்சிட்டு வர்றப்ப லக்னமே மாறும் ராசி சக்கரத்தில். அப்போ லக்னத்தை மாற்றி தான் போடணும். அதான் கரெக்டான கணக்கே தவிர மற்றபடி வந்து நம்ம இது லக்னம் ராசி சக்கரத்தில் மாறுதுங்கிறதுக்காக உடனே நம்மளும் இல்லை இல்லை வேண்டாம் இப்படியே கால்குலேஷன் இருக்கட்டும்னு போடக்கூடாது. அதனால தான் மேனுவலுக்கும் கம்ப்யூட்டருக்கும் சமயத்தில் வித்தியாசம் வர்றது. அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலங்களில் வந்து அவங்க கொடுத்துருக்க டயத்தை அப்படியே போட்டுட்டு கால்குலேஷனை மட்டும் பின்னோக்கி கொஞ்சம் நகர்த்தி அதை ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு வர்ற மாதிரி கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி போடுவாங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நேரடியான பதில், பூராட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு பெண் குழந்தை பிறக்கிறதுங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆண் குழந்தை தான் பிறக்கணும். இதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில். மிக்க நன்றி ஐயா.